அணிசேரா நாடுகளினுடைய தலைவர். அமெரிக்கா பக்கம் சேராத, ரஷ்யா பக்கம் சேராத, நாங்களெல்லாம் அணிசேரா அமைப்பு, யார் பக்கம் சேர மாட்டோம்.
ம்.
இப் ஆ இதுதான் நேருவுடைய அணிசேரா கொள்கை.
நியூட்ரலா இருந்துட்டு போகும்.
இந்திரா காந்தியை பொறுத்த வரைக்கும் இந்திரா காந்தி நேருவினுடைய புதல்வியாக இருந்தாலும் யுத்தத்தின் மீது காதல் கொண்டவர்.
ம்.
நீங்க பாகிஸ்தான் யுத்தத்தை கிழக்கு பாகிஸ்தான் தனி நாடாவதற்கு காரணமே இந்திரா காந்தி தான்.
ஆமா சார், அதை கேள்விப்பட்டோம் நாங்க.
ஆமா, அதே போல நேரு காலத்துல சீனா யுத்தம். சீனா யுத்தம் என்பது சீனர்கள் நம்மிடம் சண்டைக்கு வரல, நாம் சீனாவிட சண்டைக்கு போனோம். ஏன்?
ஏன்னா அவங்க ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சதுனால தானே சார்.
நம்ம நம்முடைய பகுதிகள் ஆக்கிரமிக்கப்பட்டது என்று ஒரு கருத்து இருந்தாலுமே ஆசாத் காஷ்மீர் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஜின்னா அவர் சொல்லுவார், என்னுடைய கோட்டை அழுக்கு கூட படாமல் இந்த நாட்டை பிரித்து வாங்கிட்டாங்க பாகிஸ்தான்.
ம்.